யோவான் 15-வது அதிகாரத்தில் இயேசு கூறுகிறார், நானே மெய்யான திராட்சைச் செடி, நீங்கள் கிளைகள். என் பிதாவே திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடுக்கிற ஒவ்வொரு கிளையையும் அவர் சுத்தப்படுத்துகிறார். நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளைக் கொடுப்பீர்கள். அப்போது நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டுக்கொண்டாலும் பிதா அதை உங்களுக்குத் தருவார். கனி என்பது என்ன? இயேசு குறிப்பிடும் கனி என்பது உலகப் பிரகாரமான ஆசீர்வாதங்களோ, செல்வமோ, புகழோ அல்லது வெளிப்படையான வெற்றிகளோ அல்ல. அது ஒருவருடைய மாற்றமடைந்த உள்ளத்திலிருந்து வெளிப்படும் வெளிப்பாடு ஆகும். நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும்போது அவருடைய ஆவியானவர் நமக்குள் அவருடைய குணாதிசயங்களை உருவாக்குகிறார். அவையே ஆவியின் கனிகள். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஒரு கிளை தானாகவே கனி கொடுக்க முயற்சிப்பதில்லை. அது செடியோடு இணைந்திருந்தால் மட்டும் போதும். அதேபோல் கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்கும்போது அவருடைய ஜீவன் நமக்குள் பாய்ந்து தானாகவே கனிகளை உருவாக்கும். நாம் எப்படி இணைந்திருப்பது? கீழ்ப்படிதலும் நம்மை அவரிடம் அர்ப்பணிப்பதும் நம்மை கிறிஸ்துவோடு இணைத்து வைத்திருக்கிறது. இயேசு கூறினார், நீங்கள் என் கட்டளைகளை கைக்கொண்டிருந்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இயேசு நம்மை தெரிந்து கொண்டது நாம் என்றென்றும் நிலைத்திருக்கும் கனிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே. நமது நற்செயல்கள் மற்றவர்களுக்கு முன்பாக ஒளியாக பிரகாசிக்க வேண்டும். அந்த ஒளியைக் கண்டு மக்கள் பரலோகத்திலிருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். இயேசு குறிப்பிடும் சில நற்செயல்கள்: இரக்கம் மற்றும் தாராள குணம், சிறிய காரியங்களிலும் உண்மையாயிருத்தல், சுயநலமின்றி மற்றவர்களுக்கு சேவை செய்தல், நிபந்தனையின்றி மன்னிப்பது, துன்பங்களை சகித்துக் கொண்டு நம்மை வெறுப்பவர்களையும் ஆசீர்வதிப்பது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவில் வேரூன்றி கனிகளைக் கொடுத்து அதன் மூலம் பரம பிதாவை மகிமைப்படுத்துவதாகும். தேவன் உங்களை மிகுந்த கனிகளால் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.